Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Tea Time Snacks recipe தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இட்லி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் வச்சு நம்ம வந்து ஒரு ஈஸியான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இட்லி மாவை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து இந்த மாவோடு சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டி கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு நான் என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெரிய கேரட்டாக ஒரு கேரட் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு சீஸ் துருவுற இதில் நான் வந்து இதை வந்து துருவிருக்கேன். ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு ஃபைனாக இருந்தால் தான் நம்ம வந்து பொரித்து சாப்பிடும்போது உள்ளே நல்லா வெந்து நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு கேரட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நான் சேர்த்தாச்சு. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்து விட்டுக்கிறேன். நல்லா திக்கான தயிராக பார்த்து நம்ம விட்டுக்கலாம். லைட் புளிப்பு இருக்கிற மாதிரி நம்ம விட்டோம்னா நமக்கு இந்த போண்டா வந்து நல்லா புளிப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து இட்லி மாவு போட்டிருக்கிறதுனால அதுலேயே நமக்கு வந்து தண்ணி இருக்குங்கனால பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணியே விடலை. இந்த இருக்கிற மாவுலேயே நான் வந்து அப்படியே நான் விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்குங்கிறதுனால பார்த்துட்டு நம்ம வந்து விட்டுற போதும். இப்போ நான் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து நான் வந்து நல்லா உதுத்து உதுத்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட விடவே இல்லை. அந்த மாவில் உள்ள தண்ணியும் வெங்காயத்தில் உள்ள தண்ணியுமே நல்லா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். நமக்கு எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் சின்ன சின்ன போண்டாவாக நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இட்லி மாவு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவும் ராகி மாவும் இருந்தாலே போதும். டக்குன்னு நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு இன்ஸ்டன்டான ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெங்காயம் கேரட் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன சின்னதாக கிள்ளி அங்கங்கே நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன்.
இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. லைட்டாக நமக்கு நிறம் மாறி வருது. இந்த சமயத்தில் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அப்படியே நான் வந்து நல்லா வடிய வச்சுட்டு அப்படியே நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நான் வந்து அதில் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் வந்து வச்சுருக்கேன். எண்ணெயும் ரொம்ப குடிக்காது, அதே நேரத்தில் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அடுத்ததும் நம்ம வந்து போட்டுடலாம். நம்ம வந்து தயிரும் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு புளிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாஸ் கூட இதுக்கு தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து இதை திருப்பி போட்டுடுறேன். நம்ம ராகி மாவில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். இதில் வந்து பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம சில்லி பவுடரும் போட்டிருக்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதோட நான் இந்த இதையும் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துடுறேன். இப்போ நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு அப்படியே நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.